நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களில் தொடர்ந்து உருது முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சுட்டு இருக்கீங்க. இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்கிறது. என்னுடைய கேள்வி ரெண்டு மூணு கேள்வியாக இருக்குது. பத்திரிகையாளராக இருந்தால் உங்களை அடிக்கடி சந்திக்கலாம். இதே மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் உங்களை எல்லா கேள்வியும் கேட்க முடியும். மூலமாக கேட்டதும் பதில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள், உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நீங்களே பாகுபாடு பிரிச்சிங்க அப்படின்னா, இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பாஜகவுடைய சித்தாந்தமாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து உருது முஸ்லீம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள்னு சொன்னீங்கன்னா
இல்லை நீங்கள் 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 கேட்கறதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. நீங்கள் உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க, என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க. எப்படின்னா, நீங்கள் உருது பேசுகிற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்கள் அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியும் தாழ்த்துறீங்க, என்னையும் தாழ்த்துறீங்க. இப்போ நான் உருது பேசுகிற மக்கள் தமிழர்கள்னு கேட்டால், பாகிஸ்தான் தமிழ்நாடான்னு கேட்டால் நீங்கள் பதில் சொல்லுவீங்களா?
இல்லை, என்னுடைய கேள்வி
உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் என் உடன் பிறந்தார், எங்கள் இஸ்லாமிய சொந்தங்கள், உருது பேசுகிற இஸ்லாமியர்களை, தெலுங்கு பேசுகிற மக்களை, கன்னடம் பேசுகிற மக்களை, மலையாளம் பேசுகிற மக்களை அப்படியே தாய் குலத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும்போது இங்கே என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை. உருது பேசுகிற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை. நாம் தமிழர் கட்சியில என் உருது பேசுகிற இஸ்லாமிய தம்பிகள் இல்லையா? அவங்க தேர்தலில் போட்டிட்டு இல்லையா? உருது பேசுகிற இஸ்லாமியரை தமிழராக ஏற்றுக்கொள், தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள், கன்னடம் பேசுகிறவர்களை தமிழராக ஏற்றுக்கொள்ளுங்கும் போதுதான் அது கஷ்டமா இருக்கு. ஏன் அந்த மக்களினுடைய மொழியை, அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு சிதைக்கிற நீ? நீங்க அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது, என் உடன் பிறந்த சகோதரனா ஒரு தாய் பிள்ளைகளை நாங்கள் ஆற தழுவி வாழுகிற பேரன்பு எங்ககிட்ட இருக்கும்போது, அப்படி நீங்க அதனால ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எல்லாரும் ஒன்னா கூடி வாழுவோம், ஆனா எங்க தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிற்போம், ஒரு தாய் பிள்ளைகளா ஒன்னா நிற்போம். ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். எங்க தாத்தா காயிதே மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான், இப்பதான் பல கட்சி. நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாஹிபு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுன்னு தாத்தா என்ன சொல்லிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க போங்க, இது எங்க நாடு, எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு. நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு, இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அங்க வாழ்ற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்களை பத்திரமா பாத்துக்கிறீங்க. அதுதான் அவர் சொன்னது. அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றதுனால என்னன்னா, தமிழனுங்கிற ஒரு மாண்பு இருக்கு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல, அது சிறுமைப்படுது. எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீங்க நீங்களா இருங்கன்னு தான் சொல்றேன். நீங்க எதுக்காக இனம் மாறுறீங்க? எங்களை தமிழராக ஏற்க மாட்டீர்களா? நாங்கள் 400 ஆண்டுகளாக அங்கே இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுகிற மக்கள் பேசிட்டு அப்புறம் தெலுங்கர்கள் மாநாடு போடுவதை எப்படி நீங்க ஏற்கிறீங்க? இப்போ நீங்க தெலுங்கராகவே இருந்து எங்களோட வாழ்றதுல எந்த இடையூறும் இல்லையேங்கிறதான் பிரச்சனை இங்க. அதை நீங்க ஒத்துக்கிறீங்க, நீங்க காயப்படக்கூடாது. நம்ம ஒரு தாய் பிள்ளைகள். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், எங்க அண்ணன் ஏற்றிருக்கிறாரு, என் தம்பி ஏற்றிருக்கேன், என் மாமா மச்சான்லாம் ஏற்றிருக்கேன், நீங்களும் ஏற்றிருக்கிறீங்க. நீங்க அரேபியாவில் இருக்கீங்க, அரேபியன். நீங்க பாகிஸ்தான்ல இருக்கீங்க, உருது. அவன் வங்காளதேசத்தில் இருக்கான், வங்காளி. நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழன். ஓர் இறை ஏற்று, ஏக இறைவன் அல்லாவை ஏற்று, ஒரே வழி நபிகள் மொழின்னு பயணிக்கிறோம். அதனால மார்க்கத்தால் நான் இஸ்லாம், மொழியால் இனத்தால் நான் தமிழன், அவன் அரேபியன், அவன் வங்காளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த உணர்வை நீங்க தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அண்ணா, நீங்க எங்களை என்ன தமிழனா ஏற்க மாட்டீங்க, எங்களை ஏன்னு நீங்க உறவா ஏற்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவமானப்படுறேன், வெட்கப்படுறேன். தமிழனா ஏன் ஏற்கணும்? நீங்க ஏன் உங்க அடையாளத்தை தொலைக்கிறீங்க? நான் வந்து இப்ப இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்துல வாழ்ந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். கர்நாடகாவில் 1.25 கோடி இருக்கிறோம். தென் மாநிலங்கள்ல பெரும் எண்ணிக்கையில வாழக்கூடிய ஒரு சத்த இனம் வந்து தமிழர்கள். நாங்கள் கர்நாடகாவில் 1.25 கோடி. நாங்கள் யாராவது கன்னடனா மாதிரி இருக்கோமா? எங்களை அடிச்சு விரட்டினா நான் கன்னடன்னு சொல்றேன்னா, வாழ நாடற்று நான் ஏதிலிகளாக போயும் கூட Canada, America, France, Germany, London எல்லா நாட்டில் இருந்தாலும் நாங்கள் தமிழர்கள் தான். அகதியானாலும் தமிழர்கள் தான். உங்களுக்கு புரியுதா? கர்நாடகாவிலும் தமிழன், கேரளாவிலையும் தமிழன், ஆந்திராவிலையும் தமிழன், பீகார்லையும் தமிழன், குஜராத்திலையும் தமிழன், உத்தரப்பிரதேசம் தமிழன், உகாண்டாவிலையும் தமிழன், எங்கு போனாலும் தமிழன். நாங்கள் தமிழனா இருக்கோம், இனம் மாறல. ஆனால் இங்கே யாராவது வந்தா, பீகார்ல இருந்து வந்தா நான் இந்து, இந்தியன். கேரளா ஆந்திராவில இருந்து வந்தா நான் இந்து, நான் திராவிடன். நான் அங்க போனா நான் தமிழன். அதனாலதான் புரட்சி பாவலன் சொல்றான், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்ட்டான். அதனால நீங்க அந்த கவலையே விடுங்க. உங்களுக்கும் எனக்கு இருக்கிற இந்த உறவு பிணைப்புல ஏதாவது சிக்கல் வருதுன்னா நீங்க சொல்லுங்க, நான் தலை குனிகிறேன், அவமானப்படுறேன். ஆனா நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருக்கோம். ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு, இங்க பாருங்க, நான் இஸ்லாத்தை தானே ஏற்றிருக்கிறேன், எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன், நான் இஸ்லாமியன் என்று சொல்லவே இல்லை முகமது தர்வீஸ். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முழங்கினான்.
நாளை என் மொழி இறந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க மாட்டேன், இன்றே நான் இறந்து விடுவேன் தான் ஆவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து முன்வைத்தான். ஏன்னா அவன் அடையாளம் மார்க்கம் அல்ல, அவன் மொழி. அதானே முக்கியம். நீங்கள் என்ன, நீங்கள் வேற நாட்டுக்கு போனீங்க என்ன பண்ணா, ஐ ஆம் இஸ்லாம்னு கை கொடுக்க மாட்டான். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஐ ஆம் உருது, ஐ ஆம் அரேபியன், அப்படிதான் கை கொடுப்பான். அதுதான் உங்கள் அடையாளம். நீங்கள் ஏன் அதை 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 வந்து என்னை ஏற்க மாட்டீங்களா? நான் ஏற்கிறேன், நான் ஏற்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் வாங்க, நாளையிலேருந்து தமிழை நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க.
இல்லை, நாம் தமிழர் கட்சியில் வந்து இருக்கக்கூடிய உருது இஸ்லாமியர்களுக்கு கூட அந்த அங்கீகாரம் நீங்கள் கொடுப்பீங்களா?
இல்லை இல்லைண்ணே, அவருடைய கருத்து இல்லை
என்ன கொடுக்காம யாராவது சொல்லுப்பா, நம்மால் எழுந்திரிச்சு.
வருங்காலத்தில் நீங்கள் ஒரு முதல்வராக ஆனால் கூட அவங்கள அமைச்சரவையிலேயோ
தமிழர் போட்டிருக்கோம்ண்ணே.
ஆ
சட்டமன்றத்திலேயோ இடம் கொடுப்பீங்களா?
நம்ம அக்ஷயா நர்சிங் வேட்பாளராக நின்று இருக்காங்கண்ணே.
என்ன நீங்கள் என் தம்பி மனைவியை நிறுத்தி அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லைண்ணே, அவர் இல்லை
நீங்கள்
இல்லை இல்லைண்ணே, அவர் கேட்குறது என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போது இங்கே வந்து உருது தமிழ் என்ற, அதாவது ஒரு 50 விழுக்காடு உருது முஸ்லீம் இருக்காங்க, 50 விழுக்காடு தமிழ் முஸ்லீம் இருக்காங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில். இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த உருது தமிழுக்காக பாகுபாடு எங்களுக்குள்ளே இதுவரையிலும் இல்லை. அந்த பாகுபாடு.
அது உங்களுக்கு அது பாகுபாடு இல்லைன்னா சும்மா வெற்று வார்த்தை சொல்ல, அல்லா மேலானையா இல்லை. இப்போ நம்புறீங்களா? வேற எந்த பாகுபாடும் இல்லை நமக்கு. இஸ்லாமிய உருது இஸ்லாமிய உறவுகளோடு மட்டும் இல்லை, எந்த நீங்கள் என் தம்பி சொன்ன மாதிரி மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொடிக்காலுக்காக நிற்கிறேன் சக மனிதனை வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க. மாட்டுக்காக நிற்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிற்க மாட்டோமா? அது சும்மா ஒரு பேச்சு. தமிழர்களின் பேரன்பை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கன்னு தான். இல்லைன்னா உலகத்தில் ஒரு இனம் உலகம் தழுவி நேசித்து நின்றுக்குன்னா அது தமிழ் பேரினம் மட்டும்தான். அது கம்பன், கபிலன், வள்ளுவன், இளங்கோ எல்லாரும் உலகு உலகு உலகுன்னு தான் பாடியிருக்கான். இல்லைன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒருத்தன் பாட மாட்டான். பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும்னு கூட பாடியிருக்கலாம் அவன், எல்லா உயிர்களுக்கும்னு பாட மாட்டான். அப்போ அந்த பேரன்பை ஒரு தடவை நீங்களும் புரிஞ்சுக்கிறங்கன்னு தான் சொல்கிறோம். அதனால தான் அதை சொல்கிறேன். அதனால இன்னையோட நீங்கள் இந்த கேள்வியை மறந்துடணும். நம்ம ஒரே அதில் ஒரு பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, அல்லா மேலானையா இல்லை. வேற ஏதாவது கேள்வி?